Hi, this is Ceylonphoenix channel. நான் ரம்யா. இப்போ நான் எங்கே போய்க்கிட்டு பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு. இந்த ரோட் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து புங்குடுதீவு போகிற ரோடு, அதாவது வேலணையிலேருந்து புங்குடுதீவு போகிற ரோட். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல், நடுவில் பாலம். இந்த பாலத்தை பற்றின எனக்கு தெரிஞ்ச வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். இது வந்து வாணர் பாலம். இந்த பாலத்தோட பேர் வந்து வாணர் பாலம். அது ஏன் அப்படின்னா அம்பலவாணர் சகோதரர்கள் தான் இந்த பாலத்தை வந்து கட்டினது. அதாவது அவர்கள் முன்னெடுத்து கிராம மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் ஆரம்பத்தில் இந்த பாலத்தை வந்து கட்டியிருந்தாங்க. இந்த பாலம் கட்டி வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடங்கினதாம். இது வந்து அம்பலவாணர், நான் சொன்னேன் இப்போ பாலம் கட்டின அவர்கள் தான். அவர்களுக்கான ஒரு நன்றி கடன் நன்றி கடனாக அவர்களுக்கு இந்த சிலையை வச்சு அம்பலவாணர் கலையரங்கம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. புங்குடுதீவில் என்ன பெரிய கலை நிகழ்ச்சி நடந்தாலும் இங்கே தான் மெயினாக நடக்குமா. இந்த அம்பலவாணர் சகோதரர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா தாங்க முன்னெடுத்து கிராம மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பாலத்தை வந்து கட்டினாங்க. முன்னாடி படகு மூலமாக தான் யாழ்ப்பாணம் இப்போ ஹாஸ்பிட்டல், பேங்க் அப்படி இப்படி எதா எதாண்டாலும் புங்குடுதீவுலேருந்து படகு மூலமாக தான் யாழ்ப்பாணம் வரணும். இவர் வந்து மலேசியாவில் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தவர், ஒரு இன்ஜினியர் இவர் அம்பலவாணர். ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும்போது இங்கே வந்து தன்னோட சொந்த நாடு சொந்த ஊருக்கு வரைக்க இப்படி போக்குவரத்து கஷ்டமாக இருக்குன்னு பார்த்துட்டு தன்னோட பணத்தில் தன்னோட முதல் போட்டு இந்த பாலம் கட்ட ஆரம்பித்து பிறகு கிராம மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கிராம மக்கள் ஒவ்வொரு உதவி தங்களுக்கு தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து இந்த பாலத்தை வந்து கட்டி முடிச்சிருக்கணும். ஒரு கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பாலமே அமைச்சிருக்கணும்ன்றது அது அந்த அந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலத்தில் செய்தது பெரிய விஷயம் உண்மையுமே. எனக்கு பர்சனலாக புங்குடுதீவுன்னு சொன்னாலே வித்யா கடை மர்டர் தான் ஞாபகம் வர்றது முன்னாடி. இப்போ கொஞ்சம் அது ஹீலாகி இந்த கண்ணகி அம்மன் கோயில், இந்த பாலம் இதெல்லாம் நிற்கும் போது உண்மையிலேயே என்னுடைய புலம்பெயர் தமிழ் மக்களை நினச்சி உண்மையிலேயே எனக்கு பெ தலை வணங்குறேன் அவை அவர்களை பெருமையாகவும் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி தான் கொஞ்சம் பிரச்சனையாக இரு இருக்குது இங்கே. மற்றபடி கிராமம் வந்து ஒரு என்ன சொல்கிறது எல்லா வசதிகளும் கொண்டிருக்க வேணும்னு சொல்லி புலம்பெயர் தமிழ் மக்கள் தங்களால் முடிஞ்ச எ என்ன உதவியாக இருக்கட்டும் த தங்களால் முடிஞ்ச எல்லா செயற்பாடுகளுமே முன்னெடுத்து வருகின்றனர். அது பெரிய ஒரு என்ன சொல்கிறது பெரிய முன்னுதாரணம் எல்லாருக்குமே. என்னதான் வெளிநாடுகளுக்கு போய் த சம்பாதிச்சு தங்கட தங்கட வசதி தங்கட தங்கட குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்துகிறேன்னு இருந்தாலும் கூட தங்களுடைய ஊர் தங்க சொ தங்களுடைய இடம் என்று நினச்சி அந்த அங்கே அங்கே இருக்கிற மக்களையும் அவை பொருளாதார ரீதியாக உயர்த்தணுமென்று நிற்கிறது எவ்வளோ பெரிய மனம். உண்மையிலேயே தலை வணங்குறேன் அதை நினச்சி. இந்த புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயம் கூட கட்டி எழுப்பினது புலம்பெயர் தமிழ் மக்களும் இந்த கிராம மக்களும் சேர்ந்து தான். அது உண்மையிலேயே பெரிய என்ன சொல்கிறது ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இந்த கிராமம் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
நாங்கள் வர இப்போ பத்து மணி ஆயிடுச்சு.
தீர்த்தம் வந்து ஒரு கடலுக்குள்ளே குறிப்பிட்ட பிரதேசத்தை மட்டும் எல்லைப்படுத்தியிருக்கணும். அதில் வந்து கண்ணகியம்மனை கொண்டு வந்து நீராடி அவக்கு பூஜைகள் எல்லாம் செய்ய செய்து கொண்டிருந்தவையல். அங்கே குட்டி குட்டி பசங்க வந்து அந்த குட்டி இடத்துக்கு வந்து நீந்தி ப்ரேயர் பண்ணி, வயது முதிர்ந்தவர்களும் அதுக்குள்ளே நீந்தி குளித்து ப்ரேயர் பண்ணி எழும்பினாங்க. குட்டி குட்டி பசங்க தாங்க விளையாடி ஜாலியாக இருந்தாங்க. எனக்கு என்னென்னா அந்த சரௌண்டிங், கண்ணகியம்மன் கோயில் சரௌண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரியான வெயிலாக இருந்துச்சு. ஆனால் நடக்கிற இடம் வந்து சூடாக இருக்கக்கூடாதுன்றதால அவங்க சுற்றி சுற்றி அந்த தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஓஸ் தண்ணி ஓசரில் வந்து தண்ணி அடித்து கொண்டே இருந்தாங்க. தாகசாந்தி நிலையத்தில் வந்து நான் இதை பார்த்தேன். அந்த பெரிய கேன் வச்சுருக்காங்க, குடிச்சிட்டு அதில் போடுங்கேண்டு. பட்டு நம்ம ஆட்கள் அந்த கேனுக்கு முன்னாடியே குடிச்சிட்டு அந்த கப்பை வந்து எறிஞ்சிட்டு போகிறாங்க. அவங்க எவ்வளோ ஒழுங்காக செய்யணும்னு நினைக்கும் போது நாங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதானே நல்லது. நானும் அக்காவும் இதை பற்றி போய் கதைச்சு கொண்டு போனாங்க. எங்கே போனாலும் இப்படி ஏதாவது ஒன்று நடந்துட்டு தான் இருக்கும். என்ன தான் டஸ்ட்பின் வச்சாலும் கூட டஸ்ட்பினுக்கு வெளியில் தான் அந்த திங்ஸை போட்டிருப்பாங்க. இது பழகக்கூடாது, இந்த பழக்கம் மாற்றிக்கணும் நாங்கள் எல்லாரும்ன்றதை நான் இதில் கேட்டுக்கிறேன். அப்புறம் சாமி சு வெளி வீதி சுற்றி வந்துட்டுது. நாங்கள் அவங்க கூட உள்ள அப்படியே போயிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு பார்த்தோம். இப்போ வந்து நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் வந்து உங்களோட காய்ச்சின்னு இருக்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா கோயிலை பற்றி சொல்லவே தேவையில்லை. கோயில் அவ்வளோ பெருசு, உள்ளுக்குள்ளே அவ்வளோ முகப்பும் அவ்வளோ உயரம். நான் ஏற்கனவே இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருக்கிறேன், கண்ணியம்மன் கோயில் கும்பாபிஷேக வீடியோ. வேணுமெண்டா நீங்கள் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. டிக்டாக்கில் இருக்கிற என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறீங்க ஃபாலோவர்ஸ், அப்படியே யூடியூப்லேயும் போயிட்டு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்கள் பண்ணுறது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அமையும். So thank you so much. உண்மையிலேயே மனசார சொல்கிறேன், கோயிலுக்கு வந்த அந்த பாசிட்டிவ் வைப் எனக்கு மனசு நிறைய இருக்குது. மறுபடியும் இன்னொரு நாள் இந்த கோயிலுக்கு நான் கண்டிப்பாக வருவேன். சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருந்தது. எங்களை ரொம்ப நல்லாவே கவனிச்சாங்க. அவ்வளோ க்ளீனாக அவங்க மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு வேர்வை வடியாமல் அந்தளவுக்கு க்ளீனாக பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடு நல்லா பரிமாறினாங்க. நாங்கள் சாப்பிட்ருக்கும்போது வந்து அம்பாளோட சாரி வந்து ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு உள்ளுக்குள்ளே வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. மீண்டும் மற்றொரு காணொலியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து எனக்கு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
டிக்டாக்ல இருக்கிற ஃபாலோவர்ஸை நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, யூடியூப்லேயும் போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.